முருகனையும் முன்னவர்களையும் வந்தவர்களையும் வணங்கி எழுத்ததிகாரத்திற்கும் செய்யுளியலுக்கும் இருக்கும் வேறுபாட்டை அருமையாக எடுத்துரைத்து, அம்மை என்றால் அழகு என்று தொடங்கி அம்மை என்பது குணப்பெயர் என்றும்,
ரொம்ப அருமையாக, ரொம்ப அருமை, அருமை, நல்லா.
ஒன்றை சொல்லும்போது மற்றொன்றுக்கு தாவி சொல்வதே தாயப்பணுவல் என்று அனைவருக்கும் புரியும்படி தனது 17வது உரையை சிறப்பாக சிறப்புரை வழங்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நும் நூற்பாவுக்கு தானே சான்று கூறும் தொல்காப்பியர் என்ற தலைப்பில் பேசுவதற்காக தொல்காப்பிய செம்மல் காளியப்பன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இன்பமதெங்கும் நிலை கொண்டிருக்கவும் துன்பமது தூரண தூஷண தூரமாய் போகவும் மண்பதை போற்றும் கவிவளம் கொண்ட இன்றமிழ் தாயே துணை. அனைவருக்கும் வணக்கம். இந்த தொல்காப்பிய பேரவையினுடைய முதல் அடிப்படை காரணம் தொல்காப்பியத்தை பற்றி மட்டும் பேசுவதற்காக ஏற்பட்ட ஒரு அரங்கு. எத்தனையோ இலக்கியங்களும் கம்பனையும் வள்ளுவனையும் தூக்கி பிடிப்பதற்கு ஏராளமான பேர் இருக்கையிலே தொல்காப்பியத்தை தொட்டு பயின்று இந்த பாமர மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று எண்ணத்திலே திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழிவழி 24ஆம் பேரூராதீனம் 24ஆம் பட்டம் ராமசாமி அடிகளார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே இந்த அவர்தான் முதல் முதலில் கைக்களை முதலா பெருந்திணை இருவா என அந்த முதல் நூற்பாவை சொல்லி தொடங்கி வைத்தது. அந்த தொடர்ச்சியானது 79வது திங்களை அடைந்து உள்ளது. அதை தொல்காப்பியத்தை மட்டும் பேசிக்கொண்டிருப்பதை விட சமுதாய பணிகளையும் செய்ய வேண்டும். வறுமையிலே வளத்திலே வறுமையிலே மிகுந்து வளத்திலே குறைந்து இருக்கக்கூடிய சமுதாய மக்களுக்கெல்லாம் பயன்பட வேண்டும் என்பதற்காக இந்த தொல்காப்பிய பேரவையினுடைய நோக்கம் மாற்றி அமைக்கப்பட்டது. அந்த அடிப்படையிலே தான் தென் மாவட்டங்களிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது, அதே சமயத்திலே சென்னையிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போதும், ஒரிசாவிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போதும் மிக பெரும் தொகைகளை தொல்காப்பியர் பேரவை வழங்கி உள்ளது.
இந்த சென்ற மாதம் 11ஆம் தேதி அன்று பேரூரடிகள் சிரவையாதீனத்தினுடைய தலைமையிலே 3.5 லட்சம் ரூபாய் அளவு செலவு செய்து தென் மாவட்ட மக்களுக்கு நாங்கள் உதவி செய்து வந்திருக்கின்றோம். கொரோனா காலத்திலே அந்த இருக்கக்கூடிய அந்த கொரோனா மாத்திரைகளை ஊர் ஊர்தோறும் சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுப்பதோடு வீடுதோறும் சென்று உணவு அளித்து நாங்கள் சிறப்பு செய்தோம். ஆகவே சமுதாய பணியும் தேவை என்ற அடிப்படையிலே தான் இந்த அமர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த எல்லா செயல்பாட்டுகளுக்கும் முதன்மையாக இருக்கக்கூடியது ஆதியே. அதைத்தான் திருவள்ளுவர் ஆதி என்று சொல்லுகின்றார். ஆதி என்று சொன்னாலே நம்முடைய சக்தி தான். ஆதி பராசக்தி என்று சொல்லுவார்கள், ஆதி மரியம்மாயாள் என்று சொல்வார்கள். எல்லாத்துக்கும் முதல் ஆதியாக இருப்பது. அந்த ஆதியை போற்றுகின்ற வளர்க்கின்ற பெண்மையை போற்றியதுதான் தொல்காப்பியம். அந்த பெண்மையை எப்படி தொல்காப்பியம் போற்றியது, பெருமைப்படுத்தியது என்பதையெல்லாம் பல அமர்வுகளிலே நாம் பேசியுள்ளோம். இந்த அமர்விலே தொல்காப்பியர் என்ற நூலுக்கு பலர் உரை எழுதியிருந்தாலும் நச்சினார்க்கினியர், இளம்பூரணர், பேராசிரியர், சேனாவரையர், கல்லாடர், தெய்வச்சிலையார் என்று அறுவர் எழுதிய உரைகளே மிகுதியும் போற்றப்படுகின்றன. இந்த உரைகளெல்லாம் எதனால் எழுந்தன? உரைநடையாக இருந்திருந்தால் எல்லோரும் உணர்ந்திருப்பார்கள். அது செய்யுள் வடிவிலே இருப்பதால் அதற்கு ஒவ்வொருவரும் அவரவருடைய எண்ணத்துக்கு ஏற்றாற்போல் பொருள் கொள்கின்றார்கள். அந்த பொருளினுடைய அடிப்படையிலே தான் உரைகள் பல எழுதுவதற்கு காரணம். உரைகள் எழுதுவதற்கு திருக்குறளுக்கு எத்தனையோ உரைகள் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையிலே தொல்காப்பியர் தான் உரை எழுதக்கூடியவர்கள் தொல்காப்பியத்திற்காக அந்த நூற்பாவுக்கு கீழே அதற்கு பொருத்தமான சான்றுகளை எழுதுவது வழக்கம். இலக்கண புத்தகங்களில் நாம் பார்த்திருப்போம், இலக்கணத்தை சொல்லி அதுக்கு எடுத்துக்காட்டு என்று எழுதியிருப்பார்கள். அந்த எடுத்துக்காட்டுகளை சில சமயம் தொல்காப்பியர் தாம் இயற்றிய நூற்பாவையே அந்த இலக்கணத்துக்கு எடுத்துக்காட்டாக எழுதியிருக்கிறார். ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். நீட்டம் வேண்டின் அவ்வளவு உடைய கூட்டி எழுதல் என்பனார் புலவர் என்று சொல்கிறார். அவரே சொல்லுவார். அப்படி கிட்டத்தட்ட 150 நூற்பாக்களை தன்னுடைய நூற்பாவுக்கு எடுத்துக்காட்டாகவே எழுதியிருக்கக்கூடியவர் தொல்காப்பியர். அதை பற்றித்தான் உங்களிடம் உரைக்கலாம் என்று இருக்கின்றேன். ஆனாலும் அதற்கு நேரம், நான் அதை கட்டுரை வடிவாக எழுதி அதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பிலே அல்லது புலன வழியிலே வேறு ஏதாவது போட்டு கொண்டிருக்கின்றேன். ஆகவே இன்று பெண்மையை போற்றியது தொல்காப்பியம் எப்படி என்றால், ஒரு பெண், வீட்டுக்குள்ளே இருக்கின்ற பெண், விளையாட்டு பருவத்திலே இருக்கக்கூடிய பெண், வயது வந்தவர்களுடன் அதனுடைய பெற்றோர்கள் திணைப்புணம் காப்பதற்காக அனுப்புகின்றார்கள். திணைப்புணம் எல்லா இலக்கியங்களும் திணைப்புணம் காப்பது திணைப்புணம். திணைப்புணம் என்பது, திணை என்பது உணவுப் பொருள் அல்ல மட்டுமல்ல, அது மிகச்சிறந்த ஒரு மருந்தும் கூட. ஏனென்றால் பெண்களினுடைய கருப்பையை வலிமை செய்யக்கூடிய சக்தி அந்த திணைக்கு இருக்கு. அதனால்தான் அந்த குடிசையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேனும் தினைமாவும் கொடுப்பதற்கு காரணம் அது கருப்பையை வலுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த பெண்ணானவள் தனக்கு வேண்டிய கணவனை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் திணைப்புணம் காப்பதற்கு என்ற பெயரில் வெளியே அனுப்புகின்றார்கள். அப்பொழுது திணைப்புணம் காத்து கொண்டிருக்கின்ற சமயத்திலே அந்த மானை காணவில்லை என்று ஒரு மைந்தன் வந்து இருவரும் சந்திக்கின்றனர். இது எப்படி சாத்தியமானது? ஆயிரக்கணக்கான பெண்களும் ஆயிரக்கணக்கான ஆண்களும் இருக்கும் பொழுது அந்த இருவரும் மட்டும் எப்படி சந்தித்தார்கள்? இதற்கெல்லாம் காரணம் ஒன்றி உயர்ந்த பால் அது ஆணை. விதி என்பதுதான் அவர்களை இருவரையும் ஒன்றாக இணைத்தது. அந்த பெண்ணானவள் தனக்கு வேண்டிய கணவனை தானே தேர்ந்தெடுக்கக்கூடிய சக்தியை, வழியை அந்த காலத்தில் சொல்லி இருக்கிறார்கள். பெண் பார்த்தது அல்ல, ஆண்களைத்தான் தேடி இருக்கின்றார்கள். தொல்காப்பியத்திலே பெண்களைத்தான் பெரிதும் பேசுகின்றார்கள். தலைவி, தோழி, தாய், செவிலித்தாய், இப்படி எல்லோரும் பெண்களாக இருக்கும் பொழுது ஆண்களை பற்றி தலைமகன் என்ற ஒரே ஒரு பெயரில் மட்டும் தொல்காப்பியர் சொல்லுகிறார். இதிலிருந்து பெண்மையை போற்றுவது, பெண்மையை போற்றியது தொல்காப்பியம். இந்த உலகம் முழுவதும் பெண்களை இந்த உலகத்தினுடைய முப்பெரும் தெய்வங்கள், படைத்தல், காத்தல், அழித்தல் அனைத்தையும் செய்யக்கூடிய வல்லமையுடையவர்கள் பெண்கள். அதை உணர்ந்துதான் உலக நாடுகள் எல்லாம் இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி உலக பெண்கள் நாளாக கொண்டாடுகிறது. அதை நாமும் போற்ற வேண்டும். தொல்காப்பியத்தினுடைய கூற்றுப்படி பெண்மையை போற்ற வேண்டும். அதை இந்த பெண்களுக்குரிய மாதத்திலே போற்ற வேண்டும் என்பதற்காக நாங்கள் இங்கே ஒரு கவியரங்கம் அமைச்சிருக்கிறோம். பெண்மை அதற்கு என்னன்னா, அதாவது தாங்கும் ஒழுக்கத்து பெண்மை, இது தொல்காப்பியத்தில் வரக்கூடிய ஒரு சொல். அதுதான் பொது தலைப்பு. பிற தலைப்புகள் எல்லாம் திருக்குறளிலே வரக்கூடிய தலைப்புகள். அந்த அடிப்படையிலே அறுவர் வந்து, ஏன்னா கார்த்திகை மாதர் அறுவர், அந்த அறுவரும் இந்த தொல்காப்பிய குழந்தையை பாராட்ட வேண்டும், சீராட்ட வேண்டும் என்பதற்காக அறுவர்களை நியமித்திருக்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் நடுவராக தலைமை உரையாக இன்னொரு பெண்ணை போட்டுவிட்டால் அது எழுவராகி விடுவார்கள். ஆகையால் அறுவர்தான் முருகனை வளர்த்தவர்கள். அந்த அறுவர்களும் கூடி அந்த தொல்காப்பிய குழந்தையை சீராட்டி பேசியும் பாராட்டி கவி பாடவும் அழைக்கின்றோம். அதே சமயத்திலே இந்த தலைப்புகளை எல்லாம் தேடி தேடி நமக்கு கண்டுபிடித்து கொடுத்தவர் ரங்கலே வள்ளியப்பாய் அவர்கள். அதனால்தான் அவர் அந்த தேடி தலைப்பு தந்த அவர்களே, நீங்களே அந்த தலைப்புக்கான கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்லுங்கள் என்பதற்காக அவரை நடுவிலே அமர்த்தி நிற்கிறோம். அந்த குழந்தையை அழகாக அழகு செய்திருந்தாலும் அதற்கு ஒரு பொட்டு வைக்க வேண்டும், சிறிய மாறுபாடு செய்ய வேண்டும். அறுவர் நடுவிலே எழுவராக ரங்கலே வள்ளியப்பன் அவர்கள் தலைமையுரையாற்றினார். சிறந்த ஆளுமையுடையவர்கள், மிகப்பெரிய அந்த நூல்களெல்லாம் பெரிய அறிஞர்கள் தோற்றுவித்த நூல்கள், இறையன்பு அவர்கள் எல்லாம் எழுதிய நூல்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி அவற்றை முறைப்படுத்தி அச்சுப்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள். அந்த பதிப்பகம் விஜய பதிப்பகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நூல்கள், பெரிய ஆட்களுடைய நூல்கள் எல்லாம் நீங்கள், ஆனால் இவர் ஒழுங்குபடுத்தினது தான், இவர் பிழை திருத்தம் செஞ்சது தான். ஆனால் இவருடைய பெயர் அதற்குள் இல்லை. ஆனால் அதற்கு என்ன காரணம் என்றால், எப்பொழுதும் நன்மை செய்கின்றவர்கள் மறைந்துதான் இருப்பார்கள். அவர்களை யாரும் போற்றுவதும் இல்லை, இந்த உலகம் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. ஆகையால் அந்த அடிப்படையில் மிகச்சிறந்த ஆளுமை, மிகச்சிறந்த பேச்சாளி. அந்த அடிப்படையிலே அவர்களை இந்த அமர்வுக்கு நடுவராக அமர்த்தி அந்த எழுவரை அந்த அறுவரையும் கவிதை பாட அழைக்கின்றோம். நீங்கள் அப்படி போடுங்க. இந்த சேர் எடுத்து இப்படி போட்டுங்க. என்ன சேர்கள் 7 சேர் போட்டுருக்குங்க, அதை போட சொல்லுங்க. முதலில் கவிதை அதுல நான் ஒரு பேர் வச்சிருப்பேன், படிச்சீங்களா? கவி களிறுன்னு வச்சிருப்பேன். அதுக்கு அடுத்தது கவிப்பிடி வனிதையர் அப்படின்னு வச்சிருப்பேன், பேர் வச்சிருப்பேன். ஏன் கவிக்களிர்னா அவருடைய பட்டமுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு ஏதாச்சும் ஒன்று இருக்கணுமேன்னு சொன்னது. ஏன்னா நீங்க தான் விடி விடி என்று விடிக்க போகிறீர்கள். முதல்ல 7 சேர் போடு. அவர் நீங்க அதுக்கு பாருங்க. மற்றவங்க 7. அதாவது ஒரு கூட்டம் என்று, யானை கூட்டம் என்று இருக்கும் பொழுது அதில் ஒரு யானை மட்டும்தான் இருக்கும். கவி பாடுவதிலே களிறு போன்று இருப்பவர், அவர் பெற்ற பட்டம் கவிக்களிறு என்பது.